Sir, சமீப காலமாக தொடர்ந்து சீமான் விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டே வருகிறார். இப்பதான் பெரியார் சர்ச்சை ஓய்ஞ்சு முடிஞ்சது. இப்ப திடீர்னு பிரபாகரன் அவர்களை சீமான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
பிரபாகரனை முன்னிறுத்தி சீமான் 8.2% வாக்கு பெற்றுட்டாரு. மற்றவங்கெல்லாம் தமிழ் தேசியர்களும் பிரபாகரனை முன்னிறுத்துறவங்களும் அரங்கத்தில் இருந்து 4 8க்கு 8 ரூமில் இருந்து ஒரு ஃபோட்டோவை பின்னாடி வச்சுக்கிட்டு 2 புக்கு எழுதிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஜனநாயகப்படுத்த முடியாத மக்கள் சக்தியாட்ட ஆக்க முடியாதவங்க தான் அவங்க. அவங்களுக்கு தியாகம் இருக்கலாம், தியாக வரலாறு இருக்கலாம், ரிஸ்க் எடுத்து ஸ்ரீலங்கா போயிருக்கலாம், எல்லாமே நான் அவங்கள குறைச்சி மதிப்பிடலை. பல களங்களை கண்டிருக்கலாம், பல போராட்டங்களை நடத்தியிருக்கலாம். எல்லாரும் எனக்கு நண்பர்களாட்டும் நண்பு அறிமானவரும் புது இடத்துல பார்த்துட்டா அண்ணே நல்லா இருக்கீங்களா, என்ன பணி பண்ணிட்டு இருக்கீங்க, சமூக பணி சிறப்புன்னே பாராட்டுறோம்னேன்னு அவங்கள மனமாற பாராட்டும். அவங்களும் நம்ம மேலே அன்பை பொழியக்கூடியவங்க தான் இருப்பாங்க. ஒரு சில RSSகாரன் தாணுலிங்க நாடாரை பற்றி சொல்லிட்டு இருக்கானேன்னுலாம் கோவப்பட்டாலும் கூட இன்னும் ஒரு சில விஷயங்கள்ல இவன் வண்ணார் நாவிதர் போன்ற சமூகங்களுக்காக உழைக்கிறான், இவன் பொது தொகுதியில் ஆதி தமிழர் நிற்கணும், சமூக நீதிக்காக ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது, இன்னும் சில விஷயங்களை சமூக நீதியான பார்க்குறான், அதனால் நம்ம சகோதரன் தான் ஒரு வகையிலன்னு நான் என்ன மதிப்பாங்க. நானும் அவங்களோட நல்லதை மதித்து அறிவுத்திறனை மதித்து செயல்படக்கூடியவன் தான். ஆனால் என்ன, அவங்க மக்கள் சக்தி இல்லை. சீமான் 8.2% 1% ஏறி வந்துட்டாரு. இப்போ இனிமேல் இதில் பிரபாகரனை பார்த்தாரு பார்க்கலன்னு சொல்லி அதை கான்ட்ரவர்சி ஆக்குனா தம்பி கிஷோர் கே சாமி சொல்கிற மாதிரி 100 கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காத இலவச பப்ளிசிட்டியை தான் சீமான் எதிர்ப்பாளர்கள் வந்து சீமானு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சீமானுக்கு யார் போட்டியாளர் களத்தில்? என்டிஏ அண்ணாமலை ஒரு போட்டியாளர் தான். அண்ணாமலை எடப்பாடியை பிடிக்காம சீமானை தூக்குறாரு. அண்ணாமலை எடப்பாடியை பிடிக்காம சீமானை தூக்குறாரு. அது அவரோட அரசியல் நீண்டகால ஸ்ட்ராட்டஜிக்கு அண்ணாமலைக்கு ஸ்ட்ராட்டஜி கரெக்டு தான். எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தினாதான் தான் வர முடியுங்கிறதுல சீமானுக்கு ஒரு பூஸ்டை அண்ணாமலை கொடுக்குறாரு. பட் போட்டியாளர்னு பார்த்தா யாரு சீமானுக்கு? மு க ஸ்டாலின், எடப்பாடி, அண்ணாமலை 3 வாரம் தான் போட்டியாளர். விஜய் 234லையும் போட்டால் அவரும் ஒரு போட்டியாளர் தான். அல்லது அண்ணன் சீமான்னு நாயுடுவை பவன் கல்யாண் 14 ஆதரிச்ச மாதிரி எங்க அண்ணன் சீமானை ஆதரிக்கணும்னு கூட விஜய் போயிடலாம். பெரியார் மேட்டரில் பதில் சொல்லாமல் இருக்கிறதுனால அது கூட ஒரு வாய்ப்பு கூட வரலாம். விஜய் இப்போ போட்டியாளர் அல்ல. போட்டியாளராக இந்த 3 பேரும் இருக்காங்க. இவங்க சீமானை எப்படி வியூ பண்றாங்க? ஒரு போட்டியாளர் விக்கிரவாண்டி களத்தில் சீமானோட மேலே நின்னாரு அண்ணாமலை, அடிச்சு விளையாடினாரு, ஹீரோவா நின்னாரு, என்டிஏ கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாரு. அதே போட்டியாளர் இன்னைக்கு அந்த கட்சியில் உள்ள சூழல்ல கண்டஸ்ட் பண்ண முடியாம சீமான் தான் ஹீரோ, நான் இருக்க சூழ்நிலையில என் கட்சி பலரும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மையில என்னால் களத்துக்குள்ள வர முடியலைன்னு ஒதுங்கிட்டாரு. அது சீமானுக்கு ஒரு ப்ளஸ் தான். தமிழிசை அம்மையார் போன்றவங்க கூட முன்னாள் தலைவராக இருந்தவங்க கட்சின்னா போட்டியிடணும்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த கோர் கமிட்டி முடிவுகள் வந்து போட்டியிட வேண்டாங்கிற இதில் அமித்ஷாவே போட்டியிடணும்னு சொல்லுவார்.
கேரளாவில் போட்டியிட்டு போட்டிட்டு தான் அன்னைக்கு என்டிஏ 19% பாஜக பெரிய லெவலில் வந்திருக்குது. சீமான் போட்டியிட்டு போட்டிட்டு தான் மேலே வந்திருக்கிறாரு. வெள்ளூரில் சீமான் போட்டிட்டாரு, ஆம்பூரில் போட்டிட்டாரு, வாணியம்பாடியில் போட்டிட்டாரு, விக்கிரவாண்டியில் போட்டிட்டாரு, நாங்குநேரில் போட்டிட்டாரு. கமலஹாசனும் தினகரனும் இவ்வளோ இடத்துலையும் போட்டியிடலை, கீழே போயிட்டாங்க. கமலஹாசன் எவ்வளோ பெரிய பெரிய ஸ்டாரு, அவர் இன்னைக்கு சீமான் கூட கம்பேர் பண்ணும்போது போட்டியிடாமல் கீழே போயிட்டாரு. தினகரன் ஆர்கே நகரில் ரெட்டலையும் உதயசூரியன் குக்கரில் வச்சு வச்சவர், அவர் இன்னைக்கு சீமான மாதிரி போட்டியிடாமல் கீழே போயிட்டாப்புல. அதே தப்ப இன்னைக்கு விக்கிரவாண்டியில் எடப்பாடி பண்ணிட்டாப்புல. விக்கிரவாண்டியில் ஹீரோவான என்டிஏவோட தமிழ்நாட்டு முகம் 18% எடுத்து காட்டினவர். அந்த 18% அண்ணாமலைக்கே ஒரு 4% இருக்கும். என்டிஏன்னு அண்ணாமலை ஒன்றை உருவாக்கி 18% எடுக்கலைன்னா சீமானே 2024 12% போயிடுவார். அண்ணாமலை ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸுங்கிற அளவுக்கு ஒரு ப்ரொஜெக்ஷன் வரலன்னா சீமான் 8 12 ஆக்கியிருப்பார். அந்த அண்ணாமலை இன்னைக்கு வந்து ஈரோடு கிழக்கில் நிற்காது, சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. அதுபோல் ஜான் ஆரோக்கியசாமியோட தவறான ஆலோசனையில் ஒரு நாள் சீமானுக்கு புகழை மறைச்சிட்டா சூரியனை மேகங்கள் மறைச்சிட முடியுமா? விஜயை கொண்டு விட்டு இது பரந்தூரில் கொண்டு விட்டு ஜிம்மிக்ஸ் காட்டி பாவலா காட்டி டக்கால்ட்டி வேலை பண்ணி தந்தி ஹிட்டிங், தினமலர் ஹிட்டிங், ஊடகங்கள் லைவ் அதெல்லாம் வந்துட்டா ஒரு நாள் சீமானுக்கு புகழை மறைச்சிட்டா அவர் ஹீரோவா ஈரோடு கிழக்கில் நிற்கிறாங்கன்னு மறைஞ்சிருமா? நிற்கிறாரு அவரு. அப்போ சீமான் வளர்ச்சிங்கிறது புதுசாக வரக்கூடிய விஜய்க்க தவறுகள், எடப்பாடியின் தவறு, அண்ணாமலையால முடிவெடுக்க முடியாதது. அண்ணாமலை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், எனக்கு அண்ணாமலை தெரியும், நிற்க தான் செய்திருப்பாரு. முந்தைய ஈரோடு கிழக்குலையும் நிற்க தான் நின்னாரு. நிற்காதது அல்டிமேட்டா சீமானுக்கு லாபம் ஆயிருது இல்லையா? அதை நம்ம சொல்லித்தானே தீரணும். ஸோ இதில் தான் சீமான் வளர்றாரு. எல்லாம் என்ன சொல்றான், உலக தமிழர்களே சொல்றான், சீமான் சுத்த வீரன், களத்தில் நிற்கிறாப்புல, மற்றவெல்லாம் ஓடிட்டாங்கிறான். அப்ப இதுதான் சீமானுக்கு பலம். இந்த பலத்துல தான் சீமான் நிற்கிறாரு. இதற்கு ஆதாரமா இருக்கிறது வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ். இதுதான் உண்மை.
இல்ல, இத்தனை வருஷமா அவர் வாங்கின ஓட்டெல்லாம் பொய் சொல்லி வாங்கிட்டாரு, அப்படி ஒரு பிம்பத்தை காட்டி வாங்கிட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது இல்ல?
வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பெரிய இமேஜ் இருக்குது. 7 நாடுகள் எழுத்து நின்னும் அதை நேர்கொண்ட ஒரு பெரிய வீரத்தமிழன், வேர்ல்டு கிளாஸ் கொரில்லாங்கிறது பிரபாகரனுக்கு இருக்குது.
ம்.
இது நம்ம அது வந்து நான் லா அகாடமி லா காலேஜில் படித்தேன் கேரளாவில்.
ம்.
பாருங்க, 30-35 வருஷத்துக்கு முன்ன உள்ள பழைய கதை.
ம்.
அவனு பிரபாகரன் தமிழங்கிறத ஒத்துக்கிட மாட்டான்.
ம்.
நக்சலைட்டு பிரபாகரன் கேரளாவில் உள்ள ஒரு நாயர் அங்கே போய் இது பண்ணிட்டான், அதனால தான் எம்ஜிஆர் பிரபாகரன் சப்போர்ட் பண்ணுறான்னு பேசுகிறான். அப்போ பிரபாகரனுக்கு புகழ் ஒரு பெருமைக்குரிய ஒரு தமிழன், வல்வெட்டித்துறை கரையார், ஐயா தமிழாசிரியர் வேலுப்பிள்ளையின் மகன், இவ்வளவுக்குள்ள புகழ் பெற்றவங்கிறத என்னோட மலையாளி சகோதரனுக்கே ஒத்துக்க முடியல. இப்போ நீங்கள் வந்து யாசர் அரபாத் மண்ணை பிடிச்சி சண்டை போட முடியல. பட் வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஒரு ஒத்துக்கிடக்கூடிய அளவுக்கு ஒரு அந்த தீவிலேயே 2 நாடு இருக்குன்னு ஒத்துக்கூடிய உலகமே ஒத்துக்கூடிய அளவுக்கு வந்தவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன். 7 நாடுகளோட எதிர்த்து நின்று அவர் கடைசியில் வந்து அவருடைய இதில் வெற்றியை பெற முடியாமல் போயிருக்கலாம். அந்த இமேஜ் உள்ள வேலுப்பிள்ளை பிரபாகரனை மையமாக வச்சு இன்னும் 8% வாக்குக்கு சீமான் கொண்டு வந்துட்டாருன்னா, ஓட்டு போட்டவன்லாம் பிரபாகரன் அவர் பார்த்தாரா பார்க்கலையாங்கிறத பூத கண்ணாடி வச்சு பார்த்துட்டா ஓட்ட போட்டான்.
இல்ல பார்த்தாருன்னு நம்பிக்கிட்டு ஓட்டு போட்டிருப்பாங்க, பொய் சொல்லி வாங்கிட்டாரு அப்படின்றதானே.
இதுக்கு வந்து நீங்க பதில் சொல்ல வேண்டியது, எனக்கு கூட தம்பி போர் பயிற்சி பண்ணக்கூடிய இதெல்லாம் சீமான் அனுப்பியிருக்கிறாரு. மற்றவங்களுக்கு அனுப்புனானோ தெரியல. இப்போ நான் ஒரு வேளையில மற்றவன் சொல்றதை சொல்லிட்டு போட்டு அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. எங்கள் அண்ணன் அதை நம்மளை முழுமையாக நம்பணும்னு எனக்கு மட்டும் அனுப்பினாரோ என்னவோ தெரியல. என்றாலும் அவர் அனுப்புனதுனால் நானும் வந்து அதை பற்றி சொல்கிறேன். அவர் இருக்கிறதெல்லாம் எனக்கு அனுப்பியிருக்கிறாரு. இதை மற்றவங்களுக்கு அனுப்புன மாதிரி தெரியல, நான் காட்டணும்னு நினச்சாரா தெரியல, நான் காட்டுறேன் அவ்வளவுதான்.
ம். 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 ம்.
அப்போ இது உண்மைன்னு நான் நம்புகிறேன்.
ம்.
36 லட்சம் மக்கள் நம்புகிறான், 72 லட்சம் மக்கள் நம்புவான், அடுத்தால 1,40,00,000 மக்கள் நம்புவான்.
ம். ம். ம்.
அதுதான் சீமானுக்கு வளர்ச்சி.
ம்.
1% ஒருத்தன் வளர்றான்னா, வேலுப்பிள்ளை பிரபாகரன் மகனடா நான், திமுக அண்ணா திமுக எதிர்த்தே நிற்பேன், திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் தொங்கு சதைகள் ஒட்டுண்ணிகள்னு நிற்கிறான்.
ம்.
அதுதான் இந்த இடத்துக்குள்ள பாத்தீங்களா?
ம்.
போடுறீங்களா? காட்டுக்கிறீங்களா?
என்ன காட்டிக்கிறேன்.
ஸோ இதெல்லாம் வந்து கதிரவனை கண்ட பனித்துளி போல சீமான் வாக்கு வங்கி எடுத்து நிமிர்ந்து வரும்போது இந்த பிரச்சாரம்லாம் கிளீனாக மறைஞ்சு போகும்.
ம். இல்ல சீமானை பார்த்து யாருக்கு பயம்? எதனால இப்படி கிளப்பி விடணும்னு நினைக்கிறீங்க?
சீமானை பார்த்து யாருக்கு பயம்னு சொன்னால் நிச்சயமா ஸ்டாலினோட ஆதரவாளர்களுக்கு பயம் இருக்கலாம். ஸ்டாலின் ஓரமானவர், அவருக்கு தெரியும். எடப்பாடிக்கு ஆதரவாளர்கள் சீமானை ஆதரிக்கலாம். எடப்பாடி ஓரமானார், நாம தான் பாதிக்கப்படுங்கிறது எடப்பாடிக்கும் தெரியும்.
ம். ம்.
புரியுதா? நுணுக்கமான அரசியல் என்னங்கிறது இதுதான் சீமான் அரசியலோட முக்கியத்துவம்.
ம். ம். ம்.
இதில் எடப்பாடியை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய அண்ணாமலையும் சீமான் மாற்றுங்கிற லெவலில் சீமானும் அண்ணன் சீமானும் வளர்றது வந்து ஒன்றும் ஒட்டுமொத்த இதில் நல்லதுதான் நினைக்கிறாப்புல.
ம்.
ஏன் மோடி 29ல் தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும் கூட நானே சீமானோட வளர்ச்சியை வந்து சீமான் தான் முடிவெடுக்கணும்.
ம்.
ஏன் விருப்பம் ஒன்றும் சீமானுக்கு விருப்பமாக இருக்க முடியாது. மோடி கண்டிப்பாக சீமான் வந்து 29ல் தனக்கு பிஎம் வர்றதுக்கு உதவுவார். அதுக்காக 26ல் கூட சீமானுக்கு ஒரு முக்கியத்துவத்தை மோடி கொடுக்க தயங்க மாட்டாருங்கிறது என்னோட பார்வை.
சீமானுக்கு பாஜக எதிர்ப்பு இருக்குல்ல? இல்ல.
இருக்க தான் செய்யுது.
ம்.
பாஜகவுக்கு எதிராட்டும் பல விஷயங்களை அவர் பேசும்போது எதிர்ப்பு இருக்க தான் செய்யுது.
ம்.
கன்ஷிராம் மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி பாஜக தமிழ் மண்ணில் சீமானை தூக்கி பிடிச்சா அது 29 மோடிக்கு 30 சீட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு வரும்.
ம்.
25-30 சீட்டு எம்பி சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பு வருங்கிற எண்ண ஓட்டம் மோடிக்கும் பிஎம்ஓக்கும் இருக்குது.
இல்ல நிறைய பத்திரிகையாளர்கள் சொல்றது, நீங்க என்னதான் 8% ஓட்டுவாங்க, 14% ஓட்டுவாங்க, ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட இல்லாம என்ன செஞ்சிட முடியும்?
அது சீமான் எடுக்க வேண்டிய முடிவு. அவர் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள். பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் தமிழ் இல்லை? என் பாட்டன் சிதம்பரனாருக்கு பட்டேல் இருக்கக்கூடிய மரியாதையும் புகழும் ஏன் கொடுக்கல? சத்ரபதி சிவாஜிக்கு இருக்கக்கூடிய புகழ் ஏன் மருது பாண்டியருக்கு இல்லை? ஜான்சி ராணிக்கு இருக்கக்கூடிய புகழ் ஏன் வேலு நாச்சியாருக்கு இல்லை? உங்களுக்கு விவேகானந்தர்னா எங்களுக்கு வள்ளலார், வள்ளலாரை ஏன் கொண்டாடலை? இந்த மாதிரி தமிழ் அடையாளங்களை முன் வச்சு அவருக்கு அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த அரசியலை தான் சீமான் பண்ணுவார். நம் போன்றவர்கள் நிதிஷ்குமார் மாதிரி, கன்ஷிராம் மாதிரி சீமான மோடி முன்னெடுத்தா நல்லா இருக்குங்கிற ஒரு கருத்தை நாம வெளிப்படையாக தான் சொல்றோம்.
ஈரோடு கிழக்கு தொகுதியில நிக்கிறாரு. என்ன மாதிரியான ரிசல்ட் சீமானுக்கு அமைய வாய்ப்பு இருக்குன்றீங்க?
ஈரோடு கிழக்குல நிற்கிறதுல ஒட்டுமொத்த தமிழ் மண்ணிலே கமலஹாசனையும் தினகரனையும் வீழ்த்தி வளர்ந்த மாதிரி என்டிஏயும் குறிப்பிடத்தக்க அளவு சீமான் பலவீனப்படுத்துவார், அதிமுக பலவீனப்படுத்துவார். அது 2026 தெரியுங்கிறதா என்னோட கருத்து.
OPS அவர்கள் திடீர்னு வந்து சொல்றாரு, நாங்கெல்லாம் எங்க ஆதரவாளர்கள்லாம் ஓட்டு போடுவாங்க, யாருக்கு போடுவோன்றது ரகசியம் அப்படின்றாரு.
OPSக்கு சீமான் மேல ஒரு பாசிட்டிவ் இருக்கலாம், பட் வெளிப்படையாக ஒன்றும் சொல்லாத போது அதை நம்ம பெருசாக சொல்ல முடியாது.
ஏடிஎம்கேவுக்கு சீமானால ஒரு பெரிய பாதிப்பு இருக்குதா சமகாலம்?
எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு சீமானால பாதிக்கிறதுக்கு, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமை அண்ணாமலை சொல்ற மாதிரி ரெண்டு ஜாதி தலைமை ஆயிட்டு, அங்கே வன்னியருக்கும் வெள்ளாள கவுண்டருக்கும் தவிர வேற யாருக்கும் அங்கே லாபம் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை ஆயிட்டு, அதனால பறையர் சமூகம் எல்லாம் வந்து சீமானை நோக்கி ரெட்டலைக்கு போட்ட பறையர் சமூகம் சீமான் நோக்கி நகர்றாங்க.
ம். ம். ம்.
தேவேந்திரகுல வேளாளர் ரெட்டலைக்கு போட்டவங்க சீமான் நோக்கி நகர்றாங்க.
ம்.
வண்ணார் நாவிதர் குயவர் போன்றவங்க நகர்றாங்க. இதை நான் ரொம்ப தெளிவாக களத்திலிருந்து ஆய்வு பூர்வமாக சொல்கிறேன். சீமானுக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் கிடைச்சாலும் பசியப்ப ஜாதிகள், 100% கம்யூனிட்டிகள், அதிமுகவில் எடப்பாடி தலைமையில் அதிமுகவில் பலன் இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஜாதிகள் தான் சீமானுக்கு போடுறாங்க. இதில் முதல்ல பறையர் தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து சீமானை நோக்கி நகர்ந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கொங்குல ஜெயிக்கிறதுக்காக அருந்ததியர் ஓட்டு இல்லாமல் ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்காக கலைஞர் கொடுத்த அந்த, அப்போ நான் கலைஞர் நம்ம ஆதரவு தான் கொடுத்தோம், நம்ம மறுத்தெல்லாம் சொல்ல மாட்டோம். கலைஞர் இறந்ததெல்லாம் அவர் இருக்கும் திசை நோக்கி வணங்குகிறேன் சமநீதி தான் சொன்னோம். அந்த இதை எடப்பாடியும் ஆதரிச்சிட்டாரு. ஆனால் இன்னைக்கு அருந்ததியர் மக்கள், என் பிறமொழியாளர்கள் சீமானோட அரசியல் தொடர்பாக அப்படியே ஸ்டாலின்ட்ட ஈரோடு கிழக்குல மட்டும் இல்லை, என்டையர் கொங்கு பெல்ட்டுக்குள்ளே கன்சால்டேட் ஆகுறாங்க. நீங்கள் 2024 5% வாக்கு கோர் கொங்கு பெல்ட்டில் ஸ்டாலின் உயர்ந்துட்டார். வன்னியர் பெல்ட்டில் குறைஞ்சார் 10.5ஆல. கொங்கு பெல்ட்டில் எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் நடவடிக்கைகளால் அவர் 5% வாக்கு ஸ்டாலின் கூட்டிட்டார். அப்போ அருந்ததியர் சமூக மக்கள் 10% UWS கொடுத்த மோடியை தான் ஆதரிச்சாங்களே தவிர அதை வரவேற்ற காங்கிரஸையும் கம்யூனிஸ்டுகளையும் கண்டுக்கல. பிராமின், கயஸ்தா, ராஜ்புட், பூமிகார், லிங்காயட்ஸ், பட்டேல், இந்த மாதிரி கோஹாய், இந்த மாதிரி ஜெய்ஸ்வால் பண்டாரி. ஜெய்ஸ்வால் பண்டாரி அப்பர் காஸ்ட் தான், பட் அவங்க சோசியல் ஸ்டிக்மா டாடி டாப்பிங் கம்யூனிட்டிஸ் தான். இந்த கம்யூனிட்டி எல்லாம் வந்து மோடியை தான் 10% கொடுத்தவரை தான் ஆதரிச்சாங்களே தவிர வரவேற்ற சிபிஎம்மையோ வரவேற்ற ராகுல் காந்தியோ ஆதரிக்கல. அதே மாதிரி அருந்ததியர் மற்றும் பல பிறமொழியாளர்கள் வந்து இன்னைக்கு கொங்கு பெல்ட்டில் சீமானுக்கு அரசியல்ல அப்படியே வந்து வரவேற்ற எடப்பாடியை ஆதரிக்காம அப்படியே வந்து மு.க. ஸ்டாலின் பக்கம் பக்காவா கன்சால்டேட் ஆகக்கூடிய ஒரு தன்மை சீமானுக்கு அரசியல்லாம் நடக்குது. அப்போ ஸ்டாலினுக்கு தெரியும், ஒரு வகையில சீமான் நமக்கு அனுகூல சத்துரு தான். இந்த தெலுங்கு பீப்புள் ஓட்டு, அருந்ததியர் மக்கள் ஓட்டெல்லாம் உதயசூரியன் நோக்கி கன்சால்டேட் ஆகிறதுல ஸ்டாலின் வந்து தெளிவாக வந்து உணர்றாரு. அவரும் பக்காவா அந்த அமைச்சரை வச்சு அருந்ததியர் மக்களுக்கு கிடைச்ச நன்மையை சொன்னாரு. களத்துக்கே போகாம ஸ்டாலினே அறிக்கை விட்டாரு. அந்த அறிக்கை ஈரோடு கிழக்குக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழகம் முழுக்கும் உள்ள அருந்ததியர் மக்களுக்கு, உங்களுக்கெல்லாம் நான் இதை செய்ததுனால சீமானால நான் விமர்சனத்துக்கு ஆளாகிறேங்கிறதான் அவரு அருந்ததியர் மக்களுக்கும் தெலுங்கு தாய்மொழி பிறமொழியாளர் மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய மெசேஜ். பாருங்க, இன்னைக்கு வெங்கட்ராமன் எஸ் வி சேகருக்கு தந்தைக்கு பேர் வச்சிருக்காரு. நான் வரவேற்கிறேன். நாம ஜாதி பார்க்கறதெல்லாம் கிடையாது. 7000 நாடகம் நடத்தினவர், ஒரு பெரிய ஒரு நாடக துறையில ஒரு பெரிய ஜாம்பவனா நின்னவர். அவரை வந்து கலையை மதிக்கக்கூடிய தமிழகம் ஐயா எஸ் வி சேகர் கூட தந்தையாரை மதிக்கிறத நான் முழுக்க நான் வரவேற்கிறேன். அப்போ ஸ்டாலின் அந்த அரசியலை பக்காவா தன்னோட அரசியலை முன்னெடுத்துட்டு போறாரு. இதுல எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஓட்டும் லாஸ் ஆகும். வலமும் போகாம இடமும் போகாம நடுப்புல போறதுனால. ஜெயலலிதாவுக்கு ஸ்டாண்ட் என்ன? கலைஞருக்கு அதிகாரம் கிடையாது, அல்ட்ரா வைரஸ் தப்பு, இது ஜெயலலிதாவுக்கு ஸ்டாண்டு. அப்போ ஜெயலலிதாவுக்கு ஸ்டாண்ட்ல இருந்து மாறி இதுல வந்து கொங்குல ஜெயிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும் போது பறையர் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டும் சீமானை நோக்கி நகருது. ஸோ இது பல மல்டிபிள் ஃபேக்டர்ல தான் சீமான் வளர்றாரு. அடுத்தால 20% இடஒதுக்கீடு. அப்ப நான் எதிர்த்தேன். சுனில் கனகோலுக்கு தெரியும், சுனில் கனகோலுக்கு தெரியும். தம்பி வராகி டீம் இப்போ வச்சிருக்கோம், அந்த தம்பியும் சுனில் கனகோலோட தான் இருந்தார். ரொம்ப விவரமான ஷார்ப்பான தம்பி. அந்த தம்பிக்கும் இது தெரியும். ரங்கேஷ் நம்ம தம்பி தான், அவருக்கும் தெரியும். நீங்க அரசியலுக்காக வந்து சமூக நீதியை சூறையாடக்கூடாது. 10.5 அதை தாண்டியும் வன்னியர் கொடுக்கலாம். ஆனா நீங்க அம்பாசங்கர் கமிஷன் படி பிரிச்சா முதுகெலும்போட பிரிக்கணும், முதுகெலும்போட பிரிக்கணும், முதுகெலும்போட பிரிக்கணும். 3 தடவை சொல்றேன் சிவி சண்முகத்துக்கும் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கும். வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, ஊராளி கவுண்டர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர் போன்ற பல சமூகங்களுக்கு, இன்னும் நிறைய சமூகங்கள் எங்க பேருன்னு சொல்லுங்கண்ணே, நீங்க தானே எங்களுக்கு இருக்கிறீங்க, யாருமே இல்லைன்னே ஐயா வைகுண்டர் வழியில நீங்க தான் நிற்கிறீங்க. தாணுலிங்க நாடார் தொண்டனால தான் இந்த உண்மையான சமூக நீதியை பேச முடியும். முதுகெலும்பற்ற தன்மையில் எடப்பாடி பழனிசாமியும் CV சண்முகமும் செய்தார்கள். அப்ப இந்த சமூகங்களுக்கு நீங்க பிரிச்ச அம்பாசங்கர் கமிஷன் படியே அநீதி இழைச்சிருக்கீங்கன்னு ஆணித்தரமா CV சண்முகத்துக்கு சொல்றேன். நியூஸே தொலைக்காட்சியில வந்து விவாதத்துக்கு உட்கார தயாரா இருக்கிறேன் நான். அப்போ சீமான் இப்போ இதை கேட்ச் பண்றாரு. இவங்களுக்கெல்லாம் ஒரு அநீதி நடந்திருக்கு, ரெட்டலைக்கு இவங்க ஃப்ரீயா போட்டுருவாங்கிற லெவலில் ஒரு அநீதி நடந்திருக்கு. அந்த வாக்காளர்கள்லாம் இப்போ சீமானை நோக்கி நகர்றாங்க. ஸோ ஷெட்யூல் காஸ்ட் இதுல பறையர் தேவேந்திர குல வேளாளர் உணர்வை எடப்பாடி ரெட்டலை நம்பி அவங்க ஓசியில போடுவாங்கன்னு குழி தோண்டி புதைச்சிட்டாரு. இதுல முதுகெலும்பற்ற தன்மையில இந்த இடஒதுக்கீடு இதுல அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. நான் 1 இயருக்கு 10.5 இல்லை, சிவான் சொல்ற மாதிரி எண்ணி கொடு அளந்து கொடுன்னா 14 கொடுக்கட்டு. 1931 மாதிரி சென்சஸ் படி 17% 1 இயர் இருந்தா 14 கொடுக்கட்டு. இது சரின்னு தானே நான் ஐயா டாக்டர் ஐயா கிட்ட நான் நின்று உழைச்சேன். அவர் அரசியல் களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே உழைச்சேன். முக்கால அரசியலை உணர்ந்த Raveendran Duraisamy என் ஆலோசனையில் ஒருவராகவே கருதுகிறேன்னு எழுதி கொடுத்திருக்கிறார் ஐயா என்கிட்ட. அந்த அளவுக்கு அவர்கிட்ட நின்று நான் அவருக்காக உழைச்சேன், வியூகங்களை அமைச்சு கொடுத்தேன்னு சொன்னா வன்னியர்களுக்கு உள்ள நியாயம் நடக்குன்னு தான் நான் செயல்பட்டேன். நீங்க எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கு டிடிவி தினகரன் சொன்ன மாதிரி எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கு எடுத்தேங்க கொளுத்தன்னு இன்னைக்கு வன்னியர்களுக்கும் அது நிலைநாட்டப்படாத ஒரு அரசியலை பண்ணீங்க. அப்போ உங்க ஆட்சி காலத்தில் நீங்க பண்ண தவறுகள் இன்னைக்கு வந்து பாதிக்கப்படுறவங்கெல்லாம் சீமான் பின்னாடி போறாங்க. சீமானும் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. அதை புரிஞ்சுக்கிட்டனாலதான் எல்லாரும் ஸ்டாலின் எதிர்ப்பு ஸ்டாலின் எதிர்ப்புன்னு சொல்லும்போது, அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை சொல்லும்போது சீமான் பொள்ளாச்சின்னு சொன்னாரு, கொடநாடு மேட்ருன்னு சொன்னாரு. அப்போ எடப்பாடியை பலவீனப்படுத்தி தான் நம்ம வளர்றோம். ஈர்ப்பு சக்தி இல்லாத அண்ணாமலை சொல்ற மாதிரி ரெண்டு ஜாதி கட்சியா போன அதிமுகவை மேலும் பலனற்ற ஜாதிகள் மூலமா அதை பலவீனப்படுத்த முடியும். சீமானுக்கு அண்ணன் தான் Raveendran Duraisamy. இதை பெரிய அளவு ஹைலைட் பண்ணும்போது அண்ணாமலைக்கு லாபம் கிடைச்சாலும் எனக்கு மகிழ்ச்சி தான், சீமானுக்கு லாபம் கிடைச்சாலும் மகிழ்ச்சி தான். நான் ஓப்பனாக தானே சொல்றேன்னா. ஸோ சீமானும் அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த அரசியலை தெளிவாக பண்றாரு, மேலும் வளருவார். இது ஈரோடு கிழக்குல மற்றவங்க நிற்காதது சீமானுக்கு பெரிய இமேஜ். கண்டிப்பா கமல்ஹாசன் தினகரனை பலகீனப்படுத்தின மாதிரி என்டிஏயும் அதிமுகவையும் 26ல சீமான் பலகீனப்படுத்துவார். காரணம் இவங்க நிற்காதது சீமானுக்கு கடவுள் அருளால காட்ஸ் கிரேஸ் இருக்கு சீமானுக்கு. அதனால்தான் அவர் ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து மற்றவங்க தவறு தான் சீமானை உயர்த்தி விடுது. இப்பவும் மற்றவங்க தவறு தான் சீமானை உயர்த்தி விடுது. எல்லா கான்ட்ரவர்சியும் கில்லிங் இன் சைலன்ஸை தவிர எல்லாமும் சீமானுக்கு லாபம் தான். 2026ல சீமான் இது ஈரோடு கிழக்குலையும் விக்கிரவாண்டிலையும் துணிச்சலா நின்னதோட பலனை அறுவடை பண்ணுவார்.
அண்ணாமலையை மாத்த போறாங்களா சார்?
அண்ணாமலையை மாற்ற போறாங்கன்னா அண்ணாமலை தான் சீமான் 12% வராமல் தடுக்கிறதுக்கு முக்கிய காரணம்.
ம்.
அப்படி ஒரு நிகழ்வு தமிழக பாஜக நடப்பதுக்கு உள்ள சாத்தியம் இல்லைன்னு தான் நான் கருதுறேன். அப்படி நடந்தால் சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். காரணம், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு சொன்ன பெருந்தலைவர் காமராஜ், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன காமராஜ வாக்காளர்கள் தான் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு போகிறாங்க.
ம்.
மத்திய பிரதேசத்தில் பாஜக வேண்டாம் காங்கிரஸ் வேண்டான்னு யாராவது போகிறாங்களா? ராஜஸ்தானில் பாஜக வேண்டாம் காங்கிரஸ் வேண்டான்னு யாராவது போகிறாங்களா? இங்கே மட்டும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு ஒரு கூட்டம் போகுதுன்னா, 1971ஆம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜ் தலைமைக்கு 40% வாக்கு கிடைச்சிது. அவர் சாகதுக்கு முன்னாடி நடந்த கோயம்புத்தூர் இடைத்தேர்தலில் அவர் 500 ஓட்டில் தான் எஸ்வி லட்சுமணங்கிற அவரோட கேண்டிடேட் வந்து அரங்கநாயங்கிற அதிமுக மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ரெட்டையில ஜெயித்த முதல் எம்எல்ஏ மக்கள் தலைவர் எம்ஜிஆர் தான் வென்றார். அது நம்ம வெற்றி அவருக்கு தான், அதை நம்ம மறுத்து பேச முடியாது, அது it record. ஆனால் 500 ஓட்டில் தோத்த காங்கிரஸ் ஓவுக்கு கிடைச்ச வாக்குகள் யாரோட வாக்குன்னா, வெள்ளாள கவுண்டர்கள் மொபசல்ல கொங்குல இருந்தவங்கெல்லாம் காமராஜ் தான் அதிகம் போட்டாங்க. 500 ஓட்டில் ஜெயித்த மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு யார் ஓட்டு போட்டாங்கன்னா, முஸ்லீம்கள், லிங்காயட்ஸு, ஒக்காலிகா, நாயர், இந்த மாதிரி பிறமொழி சகோதரர்கள் தான் அதிக அளவு போட்டாங்க. கம்யூனிஸ்டுக்கு ஒரு 13% ஓட்டு இருந்து, அதுவும் கம்யூனிஸ்ட்லையும் யார் இருப்பான்னு தெரியுமில்ல, அவங்கெல்லாம் அந்த ஒர்க்கர்ஸ் அவங்க தான் அதிமுக கூட்டணிக்கு போட்டு 500 ஓட்டில் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஜெயித்தார். ஒரு 38-40% வாக்கெடுத்த காங்கிரஸ் ஓக்கு வாக்களிச்சால பெரும்பகுதி தேசிய இனம் கொண்ட கொங்கு வேளாள கவுண்டர் சமூக மக்கள். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் அண்ணாமலை. தென் அதே கோயம்புத்தூரில் காமராஜ் கூட்டணி கேண்டிடேட் வந்து தோக்குறாரு. திருப்பூர் ஓட்டில் கம்யூனிஸ்ட் ஸ்ட்ரென்த்துக்குள்ள தோக்குறாரு. அன்னைக்கு திருப்பூர்லாம் கோயம்புத்தூர்ல தான் இருந்தது, 74ன்னு நினைக்கிறேன். 4 மொபசல் தொகுதியில் கொங்கு வேளாளர்கள் அதிகம் உள்ள தொகுதியில் அதிக ஓட்டு எடுத்தது வந்து பெருந்தலைவர் காமராஜ் தான், அவருக்கு தான். அப்போ எம்ஜிஆர் ஜெயிக்கிறது அருந்ததியர்கள், லிங்காயட்ஸு, அந்த ஒக்காலிகா கவுடா, இந்த மாதிரி நாயர், முஸ்லீம்கள், இவங்க ஓட்டு தான் எம்ஜிஆருக்கு போயர் ஓட்டர். இந்த மக்கள் ஓட்டில் தான் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் ஓட்டில் அவரோட அணி வந்து கோயம்புத்தூர்ல மக்களவையிலையும் கோயம்புத்தூர் சட்டமன்றத்திலும் ஜெயிக்குது. கொங்கு வேளாள கவுண்டர்கள் வந்து தேசிய எண்ணம் கொண்டவங்க, அவங்க காமராஜர் தான் அதிக அளவு ஆதரிச்சாங்க. இப்போ அண்ணாமலை தலைமை காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத 2 தடவை சொல்லிட்டாரு. அதை சொல்லி அவர் ஸ்ட்ரெங்தனா போயிட்டு இருக்கிறாரு. அவர் தலைமை வந்து மாற்றப்பட்டா தமிழக பாஜக பலகீனம் அடைஞ்சு சீமான் வந்து பெரிய ஒரு பூஸ்ட் ஆயிடுவாரு. இதுதான் உண்மை, இதுதான் சென்டிமெண்ட். மோடிக்கு இந்த சென்டிமெண்ட் தெரியும், எனக்கு தெரியாம இருக்காதுன்னு நான் உறுதியா நம்புறேன். ஏன்னா மோடிக்கு இந்த சென்டிமெண்ட் எல்லாம் தெரிஞ்சனால தான் 69ல இருந்தே ஆன்டி காமராஜா இந்திரா காந்தி ஆதரிச்ச ஐயா நடராஜன் வந்து இந்திரா காந்தி குடும்பத்துக்கு தான் அனுசரியா இருப்பாரு. நம்ம திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியில இருக்காங்க, பாஜக வந்து கூட்டணியே கிடைக்காது, தெருவில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஆக்கிடுவாங்கன்னு ஒரு சூழ்நிலை அன்னைக்கு சொல்லும் போது மோடி வந்து சசிகலா அம்மையார் கடைசி வர உங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்போ இந்த வாக்காளர்கள் தன்மை நேஷனல் மைண்டட் ஓட்டர்ஸ், அது அண்ணாமலையை நம்பி தான் நம்ம கூட நிற்குது. அண்ணாமலையை நம்ம விட்டுட்டோம்னா இந்த ஓட்டர்ஸ் வந்து சீமான்கிட்ட போயிடுவாங்கங்கிறது தலைமைக்கும் தெரியும். ஸோ இந்த ஓட்டு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறன்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன இன்ஃப்ளூயன்ஸான 35 to 40% தேசிய எண்ணம் கொண்ட குடும்பத்தினர் ஓட்டு தான். அதில் பிராமணன் இருக்காங்க, பறையர் சமூகம் இருக்காங்க, நாடார்கள் இருக்காங்க, வெள்ளாள கவுண்டர்கள் நிறைய இருக்கிறாங்க, வன்னியர்கள் குறைவா இருக்காங்க, முக்குலத்தோர் குறைவா இருக்காங்க, எல்லா ஜாதியும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த எண்ணம் கொண்ட வாக்காளர்கள் வாக்கு தான் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறதுல போறதுக்கு மெயின் ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷனுக்கு இன்னைக்கு வந்து உருவமாக வந்து சீமான் 12 வர்றதை 8ல் நிறுத்தினது அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அது சீமானுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டது ரொம்ப நன்றி.
நன்றி.